சீமான் நேத்து ஒரு பேட்டியில் வந்து ரொம்ப அவர் பேசுனது வந்து கண்டிப்பாக வந்து சீமான் மன்னிப்பு கேட்கணும். அவர் வந்து அவரும் ஒரு நாடாராக தான் நடந்து கொண்டார். காமராஜர் மீது பாசம் இருக்கலாம், காமராஜருக்காண்டி அவர் வக்காலத்து வாங்கலாம், காமராஜருக்காண்டி முக்தாரை கைது சொல்ல சொல்லி அவர் சிஎம் காட்டமா அதெல்லாம் பேசலாம். அடுத்த வார்த்தை அவர் என்ன சொல்றாருன்னா, முத்துராமலிங்க தேவரை தப்பா பேசினவர்னு சொல்லி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறார். என்னைய பொறுத்தளவுக்கு முக்தார் அப்படி பேசி இருந்தாலும் நாங்கள் முக்தாரை விட போறதில்லை. முக்தார் அப்படி பேசி இருந்தால் அந்த வீடியோவை சீமான் போடட்டும். அப்படி அந்த முக்தார் வீடியோவை சீமான் போடலைன்னா சீமான் தான் இந்த வார்த்தைக்கு பொறுப்பேற்கணும். சீமானை விட போவதில்லை. சீமான் உண்மையிலே வந்து முக்குலத்தோருக்கு எதிரானவர், பசும்பொன் முத்துராமலிங்கத்துக்கு எதிரானவர்ன்றதை நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா இமானுவேல் சேகரன் அவர் கொலை வழக்கிலேயே வந்து முன்னாடி பேசும்பொழுது என்ன சொல்றாருன்னா, எங்க தாத்தா இமானுவேல் ஐயா வராரு, எங்க தாத்தா முத்துராமலிங்க தேவரும் வராரு, முத்துராமலிங்க தேவர் என்னடா சின்ன பையன் முன்னாடி என்ன வைக்கிறேன்னு கோவிச்சுட்டு எந்திரிச்சு போறாரு, அவரா சொன்னாரு, கூட இருந்தவங்க கொலை பண்ணாங்கன்னு தினகரசாமி வந்து, அதாவது காங்கிரஸ் ஆட்சி காலத்தில், காமராஜர் ஆட்சி காலத்தில் தினகரசாமி என்பவர் ஏற்பாட்டில் எழுதப்பட்ட பொய் வரலாறு தான் அந்த முதுகுளத்தூர் கலவரம். அந்த புத்தகத்தின் அடிப்படையில தான் வந்து தேவருக்கு அகைன்ஸ்டா பேசுற அரசியல்வாதிகள்லாம் பேசுவாங்க. இப்ப அது பெரும்பாலும் குறைக்கப்பட்டு பெரும்பாலும் அது ஃபுல்லாமே நிறுத்தப்பட்டது. ஏன்னா அது பூராமே பொய் பித்தலாட்டங்கள் என்று நிரூபிக்கப்பட்ட சூழ்நிலையில் இப்ப நம்ம எடுத்த தேசிய தலைவர் வரலாறு கூட பசும்பொன் முத்துராமலிங்க முடிசுடா மன்னர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்று எங்கள் பார்வர்ட் பிளாக் தலைவர் ஏ ஆர் பெருமாள் தேவர் எழுதிய புத்தகத்தை வச்சு எடுத்தது உண்மை வரலாறுகள் எடுக்கப்பட்டது. அப்படிப்பட்ட சூழ்நிலை அன்னைக்கே வந்து தேவமாரதான் கொலகாரர்கள் என்று பேசிய ஒரு வக்ர புத்தி பிடித்த சீமான் ஒரு கொடூரன் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா அவர் எப்படி காமராஜர் காலத்தில் முதுகுளத்தூர் கலவரம் இதெல்லாம் வந்து கட்டவிழ்த்துப்படப்பட்டதோ, இன்று வரை தேவேந்திர மக்களுக்கும் எங்களுக்கும் பகைமையை உண்டு பண்ணுவது பாண்டியர் பிரச்சனையா இருக்கட்டும், பல பிரச்சனைகளை எங்களுக்கு பகையை இழுத்து விட்டு வேடிக்கை பார்க்கிறது சீமான். இதை விட உச்சகட்டமா அந்த சீமான் மிக தவறாக ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார். முத்துராமலிங்க தேவரை முக்தார் பேசினதா, முக்தார் பேசினாலும் நாங்கள் விட மாட்டோம். ஆனால் முக்தார் பேரை சொல்லி தன் வன்மத்தை காமராஜர்னா காமராஜரோட நிப்பாட்டிருக்கணும், காமராஜரோட பேசியிருக்கணும். ஆனால் ஒரு படி மேல போய் சீமான் அயோக்கியத்தனமாக பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை அவர் பேசியதாக ஒரு வார்த்தையை பயன்படுத்தியுள்ளார். அந்த வீடியோ போடவில்லை என்றால் இந்த கருத்து சீமானுடைய கருத்து பகிரங்க சீமான் மன்னிப்பு கேட்கலாம். ஏன்னா சீமான் ஐயோ அயோக்கிய அரசியல் தனம் வந்து முக்குலத்தோருக்கு எதிரானதுன்றது பல தடவை நிரூபிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு காமராஜரை பத்தி பேசினா காமராஜரை நிறுத்தி நிறுத்தா நிறுத்தி கொள்ளாமல் ஒருபடி திருப்பி வந்து முத்துராமலிங்க தேவரையும் முக்தார் பேசினார் என்று இந்த வார்த்தையை பயன்படுத்தினது இதை நான் அந்த வீடியோவே போட எனக்கு தயக்கமா இருக்கு. அவ்வளோ ஒரு மோசமான வார்த்தையை முக்தார் பேரை சொல்லி சீமான் பே முக்தார் பேசியிருந்தால் கண்டிப்பாக அந்த வீடியோவை சீமான் வெளியிட வேண்டும். வெளியிட்டால் முக்தாரை நாங்கள் அதுக்கு முக்தாருக்கு என்ன தண்டனை வாங்கி கொடுக்க முடியும், கண்டிப்பாக எங்க போராட்டம் மூலமா கைது பண்ண வச்சு வாங்கி கொடுப்போம். அப்படி முக்தார், ஏன்னா நாங்க சமூக வலைதளத்தை நாங்களும் கவனிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்பெல்லாம் ரெண்டு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பேசின தப்பா பேசியிருந்த வீடியோ கூட வெளியே வந்துடுது. சமீபத்தில் முக்தார் எங்கேயும் அப்படி பேசியிருந்தால் நாங்கள் இப்ப கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். எங்க பேசினா விட போறோம், அவர் முத்துராமலிங்க தேவரை பற்றி பேசவும் இல்லை. அப்படி பேசியிருந்தாலும் நாங்கள் விட போவதில்லை. ஆனால் அதை சொல்லி இந்த மிகப்பெரிய தவறான வார்த்தையை சீமான், அயோக்கிய சீமான் பயன்படுத்தி இருக்காரு. இந்த அயோக்கிய சீமான் இந்த இதுக்கான விளக்கத்தை சொல்லலைன்னா இந்த வார்த்தை கருத்து அவருடைய கருத்தாக எடுத்துக்கொண்டு சீமானுடைய அயோக்கியத்தனம் தோலுரிக்கப்படும். கண்டிப்பாக சீமான் இதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டி வரும். சும்மா போற போக்கில் எல்லாத்தையும் பேசிட்டு போற மாதிரி சீமான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பத்தி கருத்து சொல்லிட்டு போயிட முடியாது. இதுக்கு இதை தொடர்ச்சியா இந்த வீடியோ வெளியிடுறாரான்னு பார்ப்போம் சீமான். அப்படி இல்லைன்னா கண்டிப்பான முறையில சீமான் இதுக்கு பகிரங்க மன்னிப்பு கேட்டாக வேண்டும். அதுல மாற்று கருத்தே கிடையாது.